அருட்பத்து. சோதியே சுடரே சூழொளி விளக்கே சுரிகுழல் பனைமுலை மடந்தை பாதியே பரனே பால்கொள் வெண்ணீற்றாய் பங்கயத்து அயனுமாலறியா நீதியே செல்வத் திருப்பெருந்துறையில் நிறைமலர் குருந்தம் மேவிய சீர் ஆதியே அடியேன் ஆதரித்தழைத்தால் அதந்துவே என்று அருளாயே.
பேரொளியே, விளக்கொளியின் சுடரே, சுற்றிலும் ஒளியைப் பரப்பி வழங்கும் திருவிளக்கே, கருண்ட கூந்தலையும் பருத்த தனங்களையும் கொண்ட உமாதேவியை உடம்பில் பாதியாக கொண்டவரே, பெரியோனே, பால் போலும் தூய வெண்ணீற்றை மேனியெங்கும் அணிந்தவரே, தாமரை மலரில் வீற்றிருக்கும் பிரமனும் திருமாலும் அறிதற்கு இயலா தீப்பிழம்பாக விளங்கியவரே, உலகில் நிதியாக உள்ளவரே, செல்வம் நிறைந்த திருப்பெருந்துறையில் மொட்டுக்கள் யாவும் முழுதுமாக மலர்ந்த குருந்த மரத்தின் கீழே எழுந்தருளிய சிறப்பு மிக்கவரே, எல்லா பொருள்களுக்கும் முதற்பொருளாக உள்ளவரே, உம் அடியவனாகிய யான் உம் திருவருளாகிய உதவி வேண்டி அழைத்தால் அதனை ஏற்று அதன் பொருட்டு கருணையுடன் கேட்டு அதனை வழங்குவீராக.
நிறுத்தனே நிமலா நீற்றனே நெற்றிக் கண்ணனே வெண்ணுலார் பிரானே ஒருத்தனே உன்னை ஓலமிட்டு அலறி உலகெல்லாம் தேடியும் காணேன். திருத்தமாம் பொய்கை திருப்பெருந்துறையில் செழுமலர் குருந்தம் மேவிய சீர் அறுத்தனே அடியேன் ஆதரித்தழைத்தால் அதந்துவே என்று அருளாயே.
நிறுத்திய கலையினில் இணையற்று விளங்குபவரே, மலங்கள் மூன்றின் தொடர்பில்லாதவரே, திருநீற்று புண்டரிகம் அழகு செய்யும் மேனியரே, நெற்றிக் கண்ணுடன் விளங்கும் கடவுளே, விண்ணுலகத்தவர் தலைவரே, ஒப்பற்ற இறைவா, ஓ என வாய்விட்டு அலறி ஓலமிட்டு உலகெங்கும் தேடியும் உம்மை காண இயலவில்லை. திருத்தமாக அமைந்த பொய்கைகளை உடைய திருப்பெருந்துறையில் வளமாக வளர்ந்து பூத்து குலுங்கும் குருந்தமர நிழலில் எழுந்தருளிய மெய்ப்பொருளே, உம் அடியவனாகிய யான் விருப்புடன் அழைக்கும் போது அழைத்தது எதற்காக எனக் கேட்டு அருள் புரிவீராக.
எங்கள் நாயகனே என் உயிர் தலைவா ஏலவார் குழலிமார் இருவர் தங்கள் நாயகனே தக்கனற்காமன் தனது உடல் தழல் எழ விழித்த செங்கண் நாயகனே திருப்பெருந்துறையில் செழுமலர் குருந்தம் மேவிய சீர் அங்கண அடியேன் ஆதரித்தழைத்தால் அதந்துவே என்று அருளாயே.
அடியவர்களாகிய எங்கள் தலைவரே, என் உயிருக்குத் தலைவா, மணக்கும் சாந்தினை கூந்தலில் பூசியுள்ள உமாதேவியும் கங்காதேவியும் ஆகிய இருவரின் நாயகரே, அழகு பொருந்திய மன்மதன் உடல் நெருப்பு பற்றி வெந்து அவிய நெற்றிக் கண்ணை நன்கு விழித்து நோக்கி அவனை அழித்த சிவந்த கண்ணை உடையாய், திருப்பெருந்துறையில் வளமான மலர்களைக் கொண்டு இனிய காட்சி நல்கும் குருந்த மர நிழலில் வீற்றிருப்பவரே, சிறப்புடைய கண்ணினை உடையவனே, உம் அடியவன் உம்மை விரும்பி அழைக்கின்றேன், அழைப்பது எது கருதி என பரிவுடன் கேட்டு எனக்கு நும் திருவருள் புரிவீராக.
கமல நான் முகனும் கார்முகில் நிறத்து கண்ணனும் நண்ணுதற்கரிய விமலனே எமக்கு வெளிப்படாய். என்ன வியந்தழல் வெளிப்பட்ட எந்தாய் திமிலனான் மறை சேர் திருப்பெருந்துறையில் செழுமலர் குருந்தம் மேவிய சீர் அமலனே அடியேன் ஆதரித்தழைத்தால் அதந்துவே என்று அருளாயே.
தாமரை மலரில் வீற்றிருக்கும் நான்முகக் கடவுளான பிரமனும் கருமேகம் போலும் நிறத்தனான திருமாலும் நம்மை நெருங்குவதற்கும் இயலாத தூயோனே, எமக்கு வெளியிட்டு காட்சி நல்குக என வேண்ட அவ்வாறே பெரிய தழல் பிழம்பாய் வெளிப்பட்ட எம் தந்தையே, பேரொளியுடன் ஓதுகின்ற நான்மறையோர்களும் கூடி வாழும் திருப்பெருந்துறையில் செழுமையான மலர்களைக் கொண்ட குருந்த மரத்தின் நிழலில் எழுந்தருளியவரே, சிறப்பெல்லாம் கொண்ட மாசற்ற மாமணியே, நும் அடியவனாகிய யான் அன்புடன் உம்மை அழைக்கின்றேன், நீ வேண்டுவது யாது எனக் கேட்டு எனக்கு அருள் புரிவீராக.
துடிகொள் நேரிடையால் சுரிகுழல் மடந்தை துணைமுலைக் கண்கள் தோய் சுவடு பொடிகொள்வான் தழலில் புள்ளி போலிரண்டு பொங்கு ஒளிதங்கு மார்பினனே செடிகொள்வான் பொழில் சூழ் திருப்பெருந்துறையில் செழுமலர் குருந்தம் மேவிய சீர் அடிகளே அடியேன் ஆதரித்தழைத்தால் அதந்துவே என்று அருளாயே.
உடுக்கை போல் இடை சுருங்கிய இடையையும் கருமை நிறைந்த கூந்தலையும் உடைய பார்வதி தேவியார் உம் திருவருள் நாடி கம்பையாற்று மணற்பரப்பில் அமர்ந்து தவமிருந்து நின்னை தழுவிக்கொண்டபோது அவளது மார்பகங்கள் நின் மார்பில் பதிய சுவடுகள் உண்டாயின. அவை நீறு பூசிய நின் செந்தழல் போலும் ஒளி பொருந்திய மார்பினில் தழலில் தோன்றிய இரு புள்ளிகள் எனக் காட்சி நல்குகின்றன. செடிகளும் மரங்களுமாக வளர்ந்து பெரிய பொழில்களாக விளங்கி அழகு செய்கின்ற திருப்பெருந்துறையில் அழகிய மலர்கள் பூத்து குலுங்கும் குருந்த மரத்தின் நிழலில் சிறப்புடன் விளங்கும் எம் அடிகளே, அடியேன் உம்மை ஆதரவுடன் அழைக்கின்றேன். யாது நீ என்பால் வேண்டுவது எனக் கேட்டு அருள் புரிவீராக.
துப்பனே தூயாய் தூய வெண்ணீரு துதைந்து எழு துளங்கு ஒளி வயிரத்து ஒப்பனே, உன்னை ஒழுகுவார் மனத்தில் ஒரு சுவையளிக்கும் ஆரமுதே. செப்பமாமறை சேர் திருப்பெருந்துறையில் செழுமலர் குருந்தம் மேவிய சீர் அப்பனே, அடியேன் ஆதரித்தழைத்தால் அதந்துவே என்று அருளாயே.
அறிவு பிழம்பாக உள்ளவரே, தூய்மை வடிவினரே, உள்மாசினையும் புறமாசினையும் போக்க வல்லவரே, தூய வெண்ணீறு சென்னித்து ஒளிவிடும் வைரம் போலும் மேனியரே, உம்மை இடைவிடாது நினைப்பவர் மனத்தில் மிகுந்த சுவை அளிக்கும் நிறைந்த அமுதமே, குறைவில்லாதவனாகிய வேதங்கள் ஒலிக்கும் திருப்பெருந்துறையில் வளமிக்க மலர்கள் குலுங்கும் குருந்தமர நிழலில் எழுந்தருளி உள்ள எம் தந்தையே, நும் அடியவனாகிய நான் மிக்க விருப்பத்துடன் அழைக்கின்ற போதெல்லாம் ஏன் அழைத்தாய் என கேட்டு தவறாமல் வந்து காட்சி தந்து எனக்கு அருள் புரிவீராக.
மெய்யனே விகிர்தாமேருவே வில்லா மேவலர் புறங்கள் முன் எரித்த கையனே, காலால் காலனை காய்ந்த கடுந்தழல் பிழம்பன்னமேனி செய்யனே, செல்வத் திருப்பெருந்துறையில் செழுமலர் குருந்தம் மேவிய சீர் ஐயனே, அடியேன் ஆதரித்தழைத்தால் அதந்துவே என்று அருளாயே.
என்றும் மெய்ப்பொருளாக விளங்குபவரே, பல்வேறு வடிவங்களாக திகழ்பவரே, மகாமேரு மலையை வில்லாக வளைத்து பகைவர்களாகிய தாரகாட்சன் முதலான அரக்கர் மூவரின் முப்புறங்களையும் எரித்து அரிய செயல்களைச் செய்தவரே, அடியவன் காரணமாக கோபித்து உன் திருவடி கொண்டு காலதேவனை உதைத்தவரே, அவன் உயிரை கவர வந்தபோது சிவபூசையில் ஈடுபட்டுள்ளான் என்பதையும் பாராது பாசம் கொண்டு அவன் உயிரை கவர முயன்றபோது காலன் பெற்ற தண்டனை சினந்து கொழுந்து விட்டு எரியும் தழல் பிழம்பு போலும் செந்நிறமேனியரே, அறிவு, கல்வி, ஒழுக்கம், அருள் முதலான செல்வங்கள் அனைத்தும் பெற்ற திருப்பெருந்துறையில் வளமான மலர்கள் நிறைந்து குலுங்கும் குருந்த நிழலில் எழுந்தருளியுள்ள என் தந்தையே, நும் அடியேனாகிய நான் விரும்பி உம்மை அழைத்தால் அழைத்தது எதன் பொருட்டு என்று கேட்டு உம் அடியவனுக்கு அருள் புரிவீராக.
முத்தனே முதல்வா முக்களா முனிவா மொட்டராமலர் பறித்து இறைஞ்சி பத்தியாய் நினைந்து பரவுவார் தமக்கு பரகதி கொடுத்து அருள் செய்யும் சித்தனே. செல்வ திருப்பெருந்துறையில் செழுமலர் குருந்தம் மேவிய சீர் அத்தனே அடியேன் ஆதரித்து அழைத்தால் அதந்துவே என்று அருளாயே.
உயிர்கள் தம் வாழ்நாளின் இறுதியில் அடைய விரும்பும் முத்தியாக விளங்குபவரே, சராசரங்கள் அனைத்திற்கும் முதற்காரணமாக உள்ளவரே, இரு புருவங்கட்கும் இடையே உள்ள நெற்றிப் பகுதியில் அமைந்துள்ள கண்ணை உடையவரே, தீயவற்றை பொறுப்பவரே, மரம் செடி கொடிகளில் மொட்டாக இருப்பவை மலராக மலர்வதன் முன் நாள்தோறும் விடியற்காலையில் அவற்றை பறித்து உம் திருப்பாதங்களில் தூய பக்தியுடன் வணங்கி போற்றும் அடியவர்களுக்கு மேலான முத்தியை கொடுத்து அருள் செய்பவரே, எல்லாம் வல்ல சித்தரே, அருட்செல்வம் நிறைந்துள்ள திருப்பெருந்துறையில் வளமான மலர்கள் மலர்ந்து அழகு செய்யும் குருந்த மரத்தின் கீழ் குருவாக எழுந்தருளி என்னை ஆட்கொண்ட எம் தந்தையே, அடியேன் உம்மை விருப்புடன் அழைத்தால் ஏன் அழைக்கிறாய் எனக் கேட்டு காட்சி நல்கி எனக்கு அருள் புரிவீராக.
மருளனேன் மனத்தை மயக்கர நோக்கி மறுமையோடு இம்மையும் கெடுத்த பொருளனே புனிதா பொங்குவாழரவம் கங்கை நீர் தங்கு செஞ்சடையாய் தெருளும் நான் மறை சேர்த்திருப்பெருந்துறையில் செழுமலர் குருந்தம் மேவிய சீர் அருளனே அடியேன் ஆதரித்தழைத்தால் அதந்துவே என்று அருளாயே.
உலக இன்பங்களில் மயக்கமுற்று கிடக்கின்ற எம் மனத்தை அம்மயக்கம் ஒழியும்படி உம் பார்வை தீக்கையால் நோக்கி இனி பிறவா வகையில் இம்மை மறுமை இரண்டினுக்கும் காரணமான வினைகளை முற்றிலும் அழித்து ஒழித்த மெய்ப்பொருளே, தூய்மை வடிவினரே, வெகுண்டு நோக்கும் கொடிய பார்வையை உடைய பாம்பினையும் மிக விரைந்து பாயும் கங்கையாற்றினையும் திருமுடியில் தங்கும்படி செய்த செஞ்சடை கடவுளே, தெளிந்த பொருள்களை கூறும் நான்கு வேதங்களும் போற்றுகின்ற திருப்பெருந்துறையில் செழுமையான மலர்கள் பூத்து குலுங்கும் குருந்த மர நிழலில் பொருந்தி அருள் செய்பவரே, உம் அடியேனாகிய நான் உம்மை விருப்புடன் அழைக்கின்ற போது ஏன் அழைத்தனை எனக் கேட்டு என் கண்முன் வந்து காட்சி நல்கி அருள் புரிவீராக.
திருந்துவார் பொழில் சூழ் திருப்பெருந்துறையில் செழுமலர் குருந்தம் மேவிய சீர் இருந்தவாறு எண்ணி ஏசரா நினைந்திட்டு என்னுடை எம்பிரான் என்று என்று அருந்தவா நினைந்தே ஆதரித்து அழைத்தால் அலைகடல் அதனுளே நின்று பொருந்தவா கைலை புகுநெறி இதுகாண் போதராய் என்று அருளாயே.
அழகு செறிந்த சோலைகளால் சூழப்பெற்ற திருப்பெருந்துறையில் செழுமையான மலர்கள் பூத்து அழகுமிகு காட்சி நல்கும் குருந்தமர நிழலின் கீழ் சிறப்புற எழுந்தருளியதை மனத்தில் எண்ணி மனம் நெகிழ்ந்து நினைந்து என்னுடைய தலைவரே என்று பலமுறையும் வாய்விட்டு கூறியும் அரிய தவத்தைச் செய்தவரே என்று போற்றியும் உம்மை என் உள்ள நிறைவோடு விரும்பி அழைத்த போதெல்லாம் இன்ப துன்பங்கள் என்னும் அலைகள் இடையறாது வீசிக்கொண்டிருக்கும் உலக வாழ்வு என்னும் கடலின் நடுவே இருந்து என்னுடன் இரண்டர கலந்து பொருந்தியிருக்கும்படி கைலை மலைக்குச் செல்லும் வழி இதுவே வருவாயாக என்று அழைத்து எனக்கு அருள் செய்வீராக.